ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். என்னை படைத்த இறை சக்தியின் கால் மலர்களை தொழுகின்றேன். என்னை பெற்றெடுத்த என் தந்தை சு பழனிசாமி அவர்களையும் என் தாய் பா பொன்னழகி அவர்களையும் பாதம் பணிந்து வணங்குகின்றேன். எனக்கு ஜோதிட பாடங்களை கற்றுக் கொடுத்த என்னுடைய ஜோதிட ஆசிரியர் திருப்பூர் GN Palanivel அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களே, எனக்கு தெரிந்த ஜோதிட கருத்துக்களை எல்லாம் உங்களுடன் பகிர்ந்து கொண்டு இனி தொடர்ந்து உங்களுடன் பயணம் செய்ய இருக்கின்றேன். நெடும் பயணத்தை செய்யவிருக்கின்றேன். உங்களோடு ஜோதிட கருத்துக்களை எல்லாம் பகிர்ந்து கொள்வதற்கு முன்னால் நம்முடைய தமிழர்களின் ஆண்டு தொடக்கமான வருட பிறப்பான சித்திரையின் சிறப்புகளை சில நிமிடங்கள் உங்களோடு பேச ஆசைப்படுகின்றேன். நாம் இன்று வைகாசி பௌர்ணமியின் வாசலில் வலம் வந்து கொண்டிருக்கிறோம். இதோ சித்திரை தாய் நம்மை கடந்து சென்று 10 நாட்கள் தான் ஆகின்றன. கூப்பிடு தூரத்தில் இருக்கின்றாள். அந்த சித்திரை தாயின் சிறப்புகள் சிலவற்றை இதோ. தமிழர்கள் தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்திய துணைக்கண்டத்தை கடந்து உலகத்தின் பல்வேறு நாடுகளான இலங்கை, மியான்மர், மலேசியா, மொரீசியஸ், பிஜி தீவுகள் என்று பல்வேறு நாடுகளில் வாழ்ந்து வருகின்றார்கள். அப்படி பூமி பந்தின் பல்வேறு திசைகளிலும் சிதறி கிடந்தாலும் தமிழ் சமூகம் சித்திரை முதல் நாளையே தமிழர்தம் புத்தாண்டாக பன்னெடுங்காலமாக கொண்டாடி வருகின்றார்கள். உலகம் முழுவதும் ஞாயிறு எனும் கதிரவனை அடிப்படையாக கொண்டே தமிழகம் காலத்தை வரையறுத்திருக்கிறது. இந்த காலத்தின் அளவை மிக துல்லியமாக கண்டறிந்து நம்முடைய முன்னோர்கள் இதனை தெரிப்பளவு டைம் மெசூர் என்கின்றனர். இரு கண்ணிமை ஒரு நொடி, இரு கை நொடி ஒரு மாத்திரை, இரு மாத்திரை ஒரு குரு, இரு குரு ஒரு உயிர், இரு உயிர் ஒரு சனியும், 12 சனியும் ஒரு வினாடி, 60 வினாடி ஒரு நாழிகை, 2 நாழிகை ஒரு முகூர்த்தம், 2 முகூர்த்தம் ஒரு ஜாமம், 4 ஜாமம் ஒரு பொழுது, 2 பொழுது ஒரு நாள், 15 நாள் ஒரு பக்கம், 2 பக்கம் ஒரு மாதம், 6 மாதம் ஒரு அயனம், 2 அயனம் ஒரு ஆண்டு, 60 ஆண்டு ஒரு வட்டம், 360 ஆண்டு ஒரு தேவாண்டு, 12,000 தேவாண்டு ஒரு சதுர்யுகம். இந்த சதுர்யுகத்தில் பார்த்தம், பரமம் போன்றவை கடந்து யுகம் இருக்கிறது. இந்த யுகங்களில் கிருத யுகம், திரேதா யுகம் மற்றும் துவாபர யுகம் போன்றவை முடிந்து விட்டன. தற்போது கலியுகம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி பல லட்சம் ஆண்டுகளுக்கு மேலான கால கணக்குகளை நம்முடைய முன்னோர்கள் சிறப்பாக வகுத்திட பின்னாளில் இதன் கால சுழற்சியில் தமிழர்கள் நாள் மற்றும் ஆண்டை பொழுதுகளாக பிரித்தனர். ஒவ்வொரு நாளையும் 4 மணிகளாக கொண்டு பகுத்து 6 பொழுதுகளாக பிரித்திருக்கிறார்கள். அந்த பொழுதுகளுக்கெல்லாம் தனித்தனியாக பெயரையும் வைத்திருக்கிறார்கள். அவைகள் இரவு 2 முதல் 6 மணி வரை ராப்பொழுது பொற்கூர் வைகரை, 6 முதல் 10 மணி வரை பகற்பொழுது முற்கூர் விடியல் காலை, 10 முதல் 2 மணி வரை பகற்பொழுது நடுக்கூர் நண்பகல், 2 முதல் 6 மணி வரை பகற்பொழுது பிற்கூர் ஏற்பாடு, 6 முதல் 10 மணி வரை ராப்பொழுதின் முற்கூர் மாலை, 10 முதல் இரவு 2 மணி வரை ராப்பொழுது நடுக்கூர் யாமம். இந்த 6 பொழுதுகளும் சேர்ந்தது சிறு பொழுது என்கின்றனர்.
இதுபோல ஒவ்வொரு ஆண்டையும் 2 மாதங்களாக பகுத்து 6 பொழுதுகளாக பிரித்திருக்கிறார்கள். அந்த பொழுதுகளுக்கெல்லாம் தனித்தனியாக பெயரையும் சூட்டியிருக்கிறார்கள். அவைகள் சித்திரை மற்றும் வைகாசி மாதங்கள் இளவேநீர் காலம், ஆனி மற்றும் ஆடி மாதங்கள் முதுவேநீர் காலம், ஆவணி மற்றும் புரட்டாசி மாதங்கள் கார்காலம், ஐப்பசி மற்றும் கார்த்திகை மாதங்கள் கூதிர்காலம், மார்கழி மற்றும் தை மாதங்கள் முன்பனி காலம், மாசி மற்றும் பங்குனி மாதங்கள் பின்பனி காலம். பின்பனி காலம் எனும் இந்த 6 காலங்களும் சேர்ந்தது பெரும்பொழுது என்கின்றனர். இந்த பெரும்பொழுதின் தொடக்கம் இளவேநீர் காலம். இந்த காலத்தின் முதல் மாதம் சித்திரை. எனவே தமிழ் புத்தாண்டின் தொடக்கமாக இருப்பது சித்திரைதான் என்கின்றன அறிவார்ந்த வானவியல் தத்துவங்களில் தலை நிமிர்ந்து நின்ற ஆற்றல் மிக்க தமிழ் சமூகம். இப்படி கால கணக்கை கணிக்கும் நிலையைத்தான் தமிழில் காலந்தேர், காலம் பிளஸ் தேர், காலந்தேர் என்று சொல்கின்றோம். இதைத்தான் ஆங்கிலத்தில் காலண்டர் என்றும் சொல்லத் தொடங்கினோம். சித்திரை மாதம் ஆண்டுக்கான பெரும்பொழுதில் இளவேநீர் காலத்தில் இருக்கிறது. இதனை வசந்த காலம் என்றும் சொல்வார்கள். இக்காலத்தில் உதிர்ந்த இலைகளெல்லாம் துளிர்க்கும், கோவில்களில் எல்லாம் விழாக்கள் கோலமிடும். சித்திரை மாதத்தின் முதல் நாளில் நான்முகனாகி பிரம்மா இப்புவியை தோற்றுவித்ததாக புராணங்கள் கூறுகின்றன. சித்திரை மாதத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் சிவபெருமான் சித்திரம் ஒன்று வரைந்திட அதிலிருந்து சித்திரகுப்தன் தோன்றியதாக புராணங்கள் கூறுகின்றன. சித்திரை மாதத்தில் விஷ்ணு பெருமான் மச்ச அவதாரம் எனும் மீனுருவம் எடுத்ததாக இதிகாசங்களை எழுப்புகின்றன. சித்திரை மாதத்தின் சுக்கலபட்ச அஷ்டமியில் அம்பிகை அவதரித்ததாக தேவி பாகவதம் கூறுகிறதாம். ராமபிரானே சித்திரை மாதத்திலேதான் அவதரித்தார். இறைவனின் அவதார காலமே சித்திரை பிறக்கும் போதான் எனும்போது சித்திரையே தமிழ் புத்தாண்டாக பரப்புவதுதானே பொருத்தம் என்பது ஞானத்தில் சிறந்த தமிழானோர் கருத்து. சித்திரை முதல் தேதியில் கோவில்களிலெல்லாம் பஞ்சாங்கங்கள் படிக்கும் நிகழ்வுகள் நடத்தப்படுகின்றன. பூலோசங்கம் எனப்படும் திருவரங்கத்தில் நிகழ்வு சிறப்பாக நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. இதே சித்திரை முதல் தேதியிலேதான் தமிழ் முனிவர் அகத்தியருக்கு ரிஷப வாகனத்தில் சிவபெருமான் உமாமகேஸ்வரர் திருமண காட்சியை காட்டி அருளியதாகவும், இதனை முன்வைத்தே திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசத்தில் ஆண்டுதோறும் சித்திரை விஷு திருவிழாவின் போது பாபநாசம் உட்பட சிவாலயங்களில் விழாக்கள் நடத்தப்படுகின்றன. மேலும் சித்திரை மாதத்தின் வளர்பிறை காலத்தில் மூன்றாம் பிறை தோன்றுகிற நாள் அட்சய திருதி எனப்படுகிறது. இந்நாளில் வாங்கும் செல்வம் பன்மடங்காய் பல்கி பெருகும் நம்பிக்கை உலகெங்கும் உள்ள தமிழரிடம் உயர்ந்து நிற்கிறது. மதுரை மாநகரில் சொக்கநாதர் மீனாட்சி திருமண நிகழ்வுகள் சித்திரை விழாவாக உலகமே வியக்கும் வகையில் கொண்டாடப்படுவதும் இதே மாதத்தில் இதே நாளில் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் கண்கொள்ளா வைபவம் நடைபெறுவதும் இந்த சித்திரை மாதத்திலேதான். திருவண்ணாமலையில் கிரிவலம் செய்வது, விழுப்புரம் அருகில் உள்ள கூத்தாண்டவர் கோவிலில் திருநங்கைகள் கூடி விழா எடுப்பது, தேனி மாவட்டத்தில் உள்ள கூடலூரில் மங்களதேவி கண்ணகி கோவில் ஒரு நாள் விழா உயர்வோடு நடப்பது என்றெல்லாம் எண்ணில்லா கொண்டாட்டங்கள் களை கட்டி நிற்பதும் சித்திரைக்கு பெருமை சேர்ப்பதாகும். மேலும் சித்திரை மாதம் கோடைக்காலமாக இருப்பதால் கோடைக்கால தெய்வமாக வணங்கப்படும் மாரியம்மன் கோவில்கள் அனைத்திலும் விழாக்களும் நாட்டுப்புற தெய்வ மற்றும் சிறு தெய்வ ஆலயங்கள் தோறும் வழிபாடுகள் நடத்தப்படுவதும் இம்மாதத்தின் சிறப்பாகும். பகல் நீண்ட பொழுதாகி வெளிச்சம் தமிழ் மண்ணில் நிலைகுத்தி நிற்க வயல்கள் தோட்டங்களெல்லாம் பயிரிடுதலை தொடங்காத காலத்தில் காய்ந்து கிடக்கும் நிலங்கள், தண்ணீர் பற்றாக்குறை உள்ள காலங்கள் ஆகியவற்றை முன்னிறுத்தி இக்காலத்தில் மழை பெய்ய வேண்டி கோயில்களில் விழாக்கள் நடத்துவது போன்றவையும், இதனைத் தொடர்ந்து ஆனி ஆடி மாதங்களில் விவசாய பெருமக்கள் தங்கள் விவசாயத்தை தொடங்குவதும் தமிழ் புத்தாண்டான சித்திரைக்கு முத்திரை பதிக்கின்ற முக்கிய காரணம். ஆந்திராவிலே கூட தெலுங்கு வருட பிறப்பு மார்ச் இறுதியிலே தான் வருகிறது. வடநாட்டிலேயும் மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களிலே தான் வருட பிறப்பு தொடங்குகின்றன. இப்படி சித்திரை நாள் ஆண்டின் தொடக்கம் என்பதற்கு தெலுங்கின் யுகாதி, மலையாள மக்களின் விஷு ஆகியவையும் சேர்ந்தே ஆதாரங்களாகின்றன. ஆங்கிலேயர் உருவாக்கிய கம்பெனி சட்டங்களின் நிறுவனங்களின் லாப நட்டங்களை கணக்கு பார்த்து இறுதி சிகர நாளாக மார்ச் 31ஐயும் புது கணக்கு தொடங்குகின்ற நாளாக ஏப்ரல் 1ஐயுமே கொண்டிருப்பதன் மூலம் சித்திரைக்கான முக்கியத்துவம் இன்னும் இன்னும் சிறப்புக்குள்ளாகிறது. இப்படி காரண காரியங்களை கச்சிதமாய் ஆய்ந்து தமிழ் புத்தாண்டு சித்திரையின் தொடக்கமே என செந்தமிழர் கூட்டம் தீர்மானித்த வரலாற்று பொக்கிஷம் தான் தமிழர்களின் ஆண்டு தொடக்கமான சித்திரை நாள், சித்திரை திருநாள், சித்திரை பெருநாள், சித்திரை கனி நாள். இந்த சித்திரை மாதத்திலேதான் நானும் என் தாயின் கருவூரிலே இருந்து இந்த பூமியின் பெருவூருக்கு வந்தேன். இன்னும் சொல்ல போனால் சித்திரை பௌர்ணமியிலேயே இத்தரையில் வந்து பிறந்தேன். உங்கள் முன்னால் ஜோதிடராக உங்களோடு கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள தொடங்குகிறேன். சோபகிருது வருடத்திலே பிறந்து அடுத்த சோபகிருது வருடத்தையும் கடந்து குரோதி வருடத்தில் உங்கள் முன்னால் ஜோதிடனாக கருத்துக்களை பேசிக் கொண்டிருக்கிறேன். ஜோதிடத்தின் அடிப்படை உயிர் விதிகளை உங்கள் முன்னால் பேசுவதற்கு முன்னால் ஜோதிட கிரகங்களின் தன்மைகளை உங்களிடத்தில் முதலில் சொல்லிவிடுகிறேன். 9 கிரகங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். அதிலேயும் ஒரு கிரகத்தை தான் பெரும்பாலானவர்கள் ஒரு நாளைக்கு சில தடவையோ பல தடவையோ சொல்லுவார்கள். அதுல எல்லா மதம், அது இஸ்லாமிய மதம், கிறிஸ்து, எந்த மதமா இருந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு ஒரு சில தடவையோ பல தடவையோ ஒரு 10 தடவையோ கண்டிப்பா ஒரு கிரகத்தை மட்டும் சொல்லிடுவாங்க.
காலையில பெண்கள் வாசலை கூட்டி தண்ணி தெளிச்சு கோலம் போடுறதுக்கு கோல டப்பாவை எடுக்க போகும்போது முதல் நாள் எங்காவது கோல டப்பாவை மறந்து வச்சுட்டு தேடு தேடுன்னு தேடுவாங்க. கிடைக்கிறதுக்கு நேரமாச்சு, இந்த சனி பிடிச்ச கோல டப்பாவை எங்க வச்சதே தெரியலையே, இந்த சனி பிடிச்ச கோல டப்பாவை எங்கேயும் காணுமேன்னு புலம்புவாங்க. காலையில எல்லாம் ரெடியாகி குளிச்சு அலுவலுக்கு போற ஒரு ஆண் வண்டி எடுக்கும்போது வண்டியில காத்து இல்லைன்னா, ஆட கரு பிடிச்ச சனினே, டயர் பஞ்சரா கிடக்குது, இந்த சனி நின்று தள்ளிட்டுக்குள்ள போகணும் அப்படிம்பாங்க. காலையில் அவசர அவசரமா சமையல் செய்யற பெண்கள் எல்லாம் சமையலுக்கு தேவையானதை ரெடி பண்ணி சமையலுக்கு தேவையான மிக்சியில் போட்டு ஆட்டுறதுக்கு சுவிட்சை போடும்போது கரண்ட் இருக்காது. சனி பிடிச்சவனு கரண்ட் இப்போ போய் ஆஃப் பண்ணிருக்காரு, இந்த சனி பிடிச்ச கரண்ட் எப்போ வந்து நம்ம இந்த சனி பிடிச்ச குழம்பு எப்போ வைக்கிறதும்பாங்க. எல்லாருமே ஒரு ஏமாற்றம், ஒரு விரக்தி, ஒரு சிரமம், ஒரு பொருள் வச்ச இடத்துல கிடைக்கல, சனி பிடிச்சது எங்க போச்சுங்கிறது. சனி என்பதைத்தான் ஒரு நாளைக்கு பல தடவை அத்தனை கோடி மக்களும் உச்சரிக்கிற ஒரு கிரகம். அதாவது சனி என்ன சொல்றாங்க? மொண்டி, முடவன், மெதுவானவன், அழுக்கானவன், சகதியானவன், சேரானவன். ஆனா அந்த சனி கிரகம்தான் இருக்கிற கிரகங்களிலேயே பார்ப்பதற்கு அத்தனை அழகாக இருக்கும். பார்க்க பார்க்க இன்னும் பார்க்க தூண்டுகிற அழகான கிரகம் என்றால் அத்தனை கிரகங்களிலேயும் பௌர்ணமி சந்திரனை விட பார்ப்பதற்கு மிக அழகான கிரகம் சனிக்கோள் தான். அழகுன்னு எப்படின்னா, நீங்க எம்ஜிஆர் மாதிரி அழகா இருப்பார் சனி பகவான். அன்பேவா படத்துல எம்ஜிஆர் அப்படி அந்த ரவுண்டு தொப்பி, அந்த வெள்ளக்கா வெளிநாட்டுக்கார தொப்பி போட்டு, அந்த கண்ணாடி போட்டு அப்படி அழகா பார்க்க பார்க்க இன்னும் எம்ஜிஆர் பார்க்கலாம்னு அப்படி ஆசையா இருக்குமே. அதை போல சனிக்கோளை பார்க்க பார்க்க இன்னும் பார்த்து கொண்டே இருக்கலாம் என்று அவ்வளவு அழகாக சனிக்கோள் இருப்பார். அப்புறம் சனின்னா சோம்பேறி, மொண்டி முடவைங்கிறாங்க. சந்திரன் வேகமா சுத்துற கிரகங்கிறாங்க. பூமியை சந்திரன் வந்து வேகமா சுத்தும், ஆனா தன்னைத்தானே சுத்திக்கிறதுக்கு 27.5 நாள் ஆகும். நீங்க பூமியில நம்மளுக்கு வந்து 12 மணி நேரம் பகல், 12 மணி நேரம் இரவு. சந்திரன்ல போய் வாழ்ந்தீங்கன்னா 14 நாள் பகல், 14 நாள் இரவு. 14 நாள் படுத்து தூக்கிக்கணும், 14 நாள் எழுந்திரிச்சு வேலையில பார்க்கணும். ஆனா சனியில போய் வாழ்ந்தீங்கன்னா அங்க 5 மணி நேரம் பகல், 5 மணி நேரம் இரவு, 10 மணி நேரத்துல தன்னைத்தானே சுத்திக்கும். பூமி 24 மணி நேரம், 12 மணி நேரம் பகல், 12 மணி நேரம் இரவு, 24 மணி நேரத்தில் பூமி தன்னைத்தானே சுத்தி கொள்கிறது. சனி தன்னைத்தானே 10 மணி நேரத்தில் சுத்திக்கு, 5 மணி நேரம் பகல், 5 மணி நேரம் இரவு, அவ்வளவு வேகமாக சுற்றக்கூடிய கிரகம்.
அந்த சனியைத்தான் எல்லோரும் மனசுக்கு கஷ்டம்னா இந்த சனி பிடிச்சது எப்ப கரெக்டா போகும். அவ்வளவு அழகான தன்னைத்தானே வேகமாக சுற்றி கொள்ளுகிற கிரகம் சனி. அழகான கிரகம். 9 கிரகம் உங்களுக்கு. சூரியன், சூரியனுக்கு பக்கத்துல புதன், சூரியனிலிருந்து ஒரு 5 கோடி கிலோமீட்டர்ல புதன், அங்கிருந்து ஒரு 10 கோடி கிலோமீட்டர்ல சுக்கிரன், 22 சூரியனிலிருந்து 22 கோடி கிலோமீட்டர்ல செவ்வாய், சூரியனிலிருந்து 15 கோடி கிலோமீட்டர்ல பூமி, சூரியனிலே இருந்து 70 கோடி கிலோமீட்டர்ல குரு, சூரியனிலே இருந்து 142 கோடி கிலோமீட்டரில் சனி, சூரியனிலே இருந்து 280 கோடி கிலோமீட்டரில் யுரேனஸ், சூரியனிலிருந்து 450 கோடி கிலோமீட்டரில் நெப்டியூன், சூரியனிலிருந்து 590 கிலோமீட்டரில் புளோட்டோ. ஆனா நம்முடைய ஜோதிடர்கள் யுரேனஸ், நெப்டியூன், புளோட்டோவை ஜோதிடத்துக்குள்ள கொண்டு வரல. சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், சந்திரன், குரு, சனி, ராகு, கேது. ராகு கேது நிழல் கிரகங்கள். கிரகங்களிலேயே மிகப்பெரிய கிரகம் என்றால் அது குரு பெருமான் தான். அவ்வளவு பெரிய கிரகம். பெரிய கிரகம் என்பதற்கு ஒரு எக்ஸாம்பிள், ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, நம்ம பூமி இருக்குல்ல, பூமி 130 பூமி கொண்டு போய் குருக்குள்ள போடலாம். குருவோட கிரகத்துக்குள்ள இந்த மாதிரி பூமி 130 பூமிகளை கொண்டு போய் குருவுடைய அந்த கிரகத்துக்குள்ள கோளுக்குள்ள போடலாம். அவ்வளவு பெரிய கோள் கிரகம் குரு. சூரியனை விட 20 மடங்கு குறைவு. ஆனால் இந்த பூமியை போல 130 மடங்கு பெரியது. இப்போ கிரகம் அப்படின்னா என்னங்கிறது சம்ஸ்கிருதம் தான் கிரகம். அதாவது கிரக அதான் ஈர்ப்பு, கிரக அப்படின்னா ஈர்ப்பு. அந்த ஈர்ப்புக்கு தான் சமஸ்கிருதத்துல நம்ம அது கிரகம், அது கிரகம் கிரகம் கிரக அப்படின்னு கிரகம் ஆயிடுச்சு. அதே மாதிரிதான் சனி, சனி, சனீஸ்வரன் அல்ல சனை சரண், சனை சரண், சனை சர சமஸ்கிருதத்துல மெதுவாக நகர்வன். அது சனை சர, சனை சரணாயி, சனீஸ்வரனாயி, சனியாயி, இப்ப எல்லாம் சனியன் ஆயிடுச்சு. இப்படி இந்த அமைப்புகளில் இந்த கோள்களெல்லாம் இருக்கிறது, இந்த கிரகங்கள் எல்லாம் இருக்கிறது. இந்த கிரகங்கள் எல்லாம் என்ன சூரியன் அங்கு இருக்கிறது, 130 ரூபாய் கொண்டு போய் குருவுக்குள்ள போட்டலாமா? இது இத்தனை கோடி கிலோமீட்டருக்கு அந்த இதெல்லாம் எப்படி எப்படி என்கிற கேள்விக்கு பதில் கடவுள்.
இப்போ ராகு கேது நிழல்கள், பூமி சந்திரனுடைய நிழல்கள். ஆனா அதை வந்து ராகு தோஷம், கேது தோஷம், பாம்பு, அதுக்குள்ள நான் விரிவை போகலாம், அது பின்னாடி பேசிக்கலாம். ஆனா ஏன் பாம்புக்கு ராகுவும் கேதுவையும் ஒப்பிட்டு இருக்கிறாங்கன்னா, பாம்புக்கு வந்து சொந்த வீடு கிடையாது. கரையான் புற்றெடுக்க கருநாகம் குடிபுகும் என்று சொல்வார்கள் அல்லவா பழமொழி. கரையான் கட்டி வச்சிருக்க வீட்டுக்குள்ள போய் பாம்பு குடியேறும். அது தனியே சொந்தமா வீடு கட்டாது. அந்த இன்னொரு கரையானோட வீட்டில் போய் இது குடியேறிக்கும். ராகு கேதுவுக்கு இந்த 12 பாவகங்களில் ஜோதிடத்தில் சொந்த வீடு கிடையாது. எந்த வீட்டில் அவர்கள் இருக்கிறார்களோ, ராகுவானாலும் கேதுவானாலும் அந்த வீடு அவர்களுடைய சொந்த வீடு. அந்த வீட்டிற்கு உரியவர் அது யாரானாலும், சூரியனானாலும் குருவானாலும் சனியானாலும் எந்த கிரகமானாலும், எந்த வீட்டில் ராகு கேது இருக்கிறார்களோ அந்த வீட்டில் ராகு கேது வைத்ததுதான் சட்டம். அவர்களை மீறி யாரும் செயல்பட முடியாது. அதனால அவர்களுக்கு என்று தனி வீடு கிடையாது. இன்னொரு வீட்டில், ஒரு சனி வீட்டிலேயோ ஒரு சந்திரனுடைய வீட்டிலேயோ புதனுடைய வீட்டிலேயோ ராகு கேது இருக்கிறார்கள் என்றால் அந்த வீடு அவர்களுக்கு சொந்த வீடு ஆகி விடுகிறது. அதனாலதான் பாம்பு வந்து சொந்தமா வீடு கட்ட தெரியாம வீடு கட்டி குடியேறாம கரையானுடைய வீட்டில் குடியேறதுனாலதான் அந்த பாம்புக்கு இணையா ராகுவும் கேதுவையும் பாம்புன்னு சொல்லி சொன்னாங்க. அதை வச்சுட்டு நம்ம ஆளுங்க ராகு தோசை கேது தோசை ஓட்டுறாங்க. அது வேண்டாம் விடுங்க. நான் ஜோதிடத்தினுடைய உயிர் விதிகளை உங்கள் முன்னால் சொல்வதற்கு, ஏன்னா உயிர் விதிகள் என்பது அதுதான் மொத்தம் பாரம்பரிய ஜோதிடத்துக்கு இந்த விதிகள் தான் உயிர். இதிலிருந்து தான் எந்த பலனாக இருந்தாலும் அந்த விதிகளை ஒட்டித்தான் இந்த கிரகம் எப்படி இருக்கிறது, எங்கே இருக்கிறது, இந்த விதி எப்படி செயல்படுகிறது, எந்த பாவகத்தின் வழியாக இந்த கிரகங்கள் இந்த விதியினுடைய பலனை தருகிறது என்பதெல்லாம் இந்த உயிர் விதிகளுக்குள்ளே இருக்கிறது. இந்த உயிர் விதிகளை உங்கள் முன்னால் பேசுவதற்கு முதலில் இந்த 9 கிரகங்களுடைய தன்மைகளை உங்களிடத்திலே சொல்லிவிடுகிறேன். பெரும்பாலும் தெரிந்து வைத்திருக்கிற ஜோதிடம், அடிப்படை ஜோதிடம் படித்தவர்கள், புதிய ஜோதிடர்கள் ஓரளவு தெரிந்து வைத்திருப்பீர்கள். நல்ல ஜோதிடர் அவர்களுக்கெல்லாம் நிறைய பாடங்களை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அல்லது ஜோதிடம் தெரியாதவர்களுக்கு இது தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு, ஜோதிடத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளவர்களுக்கு இது ஒரு வாய்ப்பு, அவர்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த ஜோதிடத்தில் முதலில் கிரகங்களுடைய காரகத்துவங்கள் இருக்கிற தன்மைகள் அதை தெரிஞ்சுக்கணும். எல்லா ஜோதிட ஜாம்பவான்களும் சொல்லுவது அதுதான். ஜோதிட ஆசிரியர்களும் முதல்ல சொல்றது கிரகங்களுடைய தன்மை என்ன, மனிதனுக்கு என்ன கொடுக்கும், அதை தெரிஞ்சுக்கணும்.
அந்த கிரகம் உட்கார்ற வீடு, அந்த 12 பாவகம், அந்த பாவகத்தினுடைய தன்மை, இந்த ரெண்டையும் தெரிஞ்சுக்கணும். கிரகத்தினுடைய தன்மை, பாவகத்துடைய தன்மை. இந்த கிரகம் அந்த பாவகத்தின் வழியாகத்தான் பலனை கொடுக்கும். அது என்ன பலன்கிறதா இந்த உயிர் விதிகள். அப்ப முதல்ல கிரகத்தினுடைய தன்மை, அடுத்தது பாவகத்தினுடைய தன்மை, இந்த ரெண்டையும் தெரிஞ்சுட்டு இந்த விதியை தெரிஞ்சுக்கிட்டா மேலும் மேலும் நாம் பலன் சொல்வதற்கு மிக எளிதாக இருக்கும். அதனால முதலில் கிரகங்களின் தன்மைகளை, மனிதர்களுக்கு என்ன தரும் என்கிற அந்த காரகத்துவங்களை உங்கள் முன்னால் நான் பணிவோடு வைக்கின்றேன். சூரியனின் பொதுத்தன்மைகள்: ராஜ்ய பதவி, தகப்பனார், சம்பாத்தியம், வலிமை, ஆண்மை, தூய்மை, ஆத்மசக்தி, தந்தை வழி சொத்து, அரசியல் தொடர்பு, தங்க ஆபரணங்கள், பேச்சாற்றல், தாயாதிகள், தந்தை வழி உறவுகள், புகழ், காடு, மருந்து தயாரிப்பு, ஸ்பின்னிங் தொழில், தலை, பல், வலக்கண், தலைமுடி, பித்த சரீரம், வைத்தியம், ஒற்றை தலைவலி, காய்ச்சல், நோயாளிப்பல் அல்லது பித்து நிலையிலோட பெண்ணுடன் சுகம் பெறுதல், துணிச்சல், சுவை, அரச சேவை, ரசவாதம், வெளிச்சம், பகல் வேலை, கிராம வாழ்க்கை, பஞ்சலோகம், கோதுமை, மிளகு, ரசாயன சம்பந்தப்பட்ட பொருள், மந்திரி பதவி, அரச பதவி, கட்டுமான பொருள்கள், விபூதி, கற்பூரம், வெளிநாட்டு லாபம், மாணிக்கம். அடுத்தது சந்திரனின் பொதுத்தன்மைகள், காரகத்துவங்கள்: அன்னை, மனம், தைரியம், வாசனை பொருள், முக அழகு, செல்வம், தானியம், நீர் தொடர்பான பொருள்கள், பயிர்த்தொழில், மனமகிழ்ச்சி, சங்கீதம், சாஸ்திரம், அன்பு, கருணை, கொடை, பெண் வழியில் மேன்மடைதல், சுகபோஜனம், பராசக்தி, உப்பு, சுண்ணாம்பு, வெண்மை நிற பொருள், பால், தயிர், மோர், வெண்ணெய், படகு, கப்பல், நீர்ப்பாசனத்துறை, பிசுபிசுப்பான பழ வகைகள், அலங்கார பொருள்கள், அணியும் ஆடை, தூக்கம், பயண நிறுவனம், நீராவி இயந்திரங்கள், பெண்கள், நிதி நிறுவனம், படுக்கை, தலையணை, க்ஷயரோகம், குளிர் சம்பந்தமான கபம் சம்பந்தமான வியாதிகள், உறுதியின்மை, கற்பனை, எழுத்தாற்றல், நடிப்பு, சத்திரம், இடக்கண், புருவம், குடை, உத்தியோகம், ஆலோசனை, அறிவுரை, அமைச்சர் பொறுப்பு, அதிகார பதவி, முத்து. அடுத்து செவ்வாயின் பொதுத்தன்மைகள் என்கிற காரகத்துவங்கள்: சகோதரம், வீரதீர பராக்கிரமம், வெட்டுக்காயம், நெருப்பு காயம், மனைவீடு விற்பனை தொழில், ரியல் எஸ்டேட், பவள வியாபாரம், திருட்டு, விபத்துகள், கராத்தே, சிலம்பு, குத்துச்சண்டை, சர்க்கஸ், செங்கல் சூளை, பட்டறைகள், உணவு விடுதிகள், ஹோட்டல்கள், சுரங்கம், மின்சார வாரியம், சிற்பிகள், ரத்தம், அரசு வேலைகள், அரசியல் தொடர்பு, விரோதிகள், பேராசை, அதீத காமம், நடத்தை தவறுதல், வறட்சி, அவப்பெயர், ஆயுத பயிற்சி, பூமி, கோபம், யுத்தம், நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள், கடன், சோரம் போதல், பெண் கற்பு கெடுதல், படைத்தலைமை, பகைமை உணர்ச்சி, அதிகாரம், அதிகார பொறுப்பு, அதிகாரம், விதவை பெண் தொடர்பு, அற்பாயுள், உற்சாகம், துடிதுடிப்பான தன்மை, வீரியம், சாமர்த்தியம், துணிச்சல், அடங்காத தன்மை, விடுதலை உணர்வு, தண்டனை அளித்தல், பிளவை நோய், மண் சம்பந்தமான பொருள்கள், ஏவல், பில்லி சூனியங்கள், மாயமந்திரங்கள், செம்பு, சிவப்புக்கல், துவரை, பவளம். அடுத்தது புதனின் பொதுத்தன்மைகள். கல்வி, கலையறிவு, வித்தை, கதை, கவிதை, காவியம், ஜோதிடம், பேச்சாற்றல், தாய்மாமன், பத்திரிகை துறை, கணக்கியல், தூது, செய்தி நிறுவனங்கள், மந்திரி, செய்தி ஊடகங்கள், அஞ்சல், தொலைத்தொடர்பு துறை, கதாகாலட்சேபம், சிற்பம், சித்திரம் போன்ற நுண்கலைகள், நடிப்பு, நாடகம், நடனம், வைத்தியம், கைத்தொழில்கள், அத்தை, மைத்துனர், வியாபாரம், அண்டரோகம், வாதநோய், விஷரோகம், தாசிதாசன், புத்திர குறைவு, வெந்தயம், சாதுரியம், கபடம், சூது, சாஸ்திர ஞானம், நண்பர்கள், இலை, பச்சை பயிறு, விகடகவி, குடும்பம், கணக்கர்கள், நகைச்சுவை பேச்சு, இடம், பொருள், ஏவலறிந்த நடத்தல், பச்சை நிறம், பெண்மை கலந்த சாயல், இளமை, முதுகு, கழுத்து, தோல், சருமம், தோல், மரகதக்கல். அடுத்து குருவின் பொதுத்தன்மைகள். புத்திரர்கள், ஞானம், உடல்நலம், உத்தம குணம், யோக பயிற்சி, ஆசிரியர் தொழில், ஞானோபதேசம், அறிவுரை, ஆலோசனை, அஷ்டமா சித்திகள், செல்வாக்கு, உயரந்தஸ்து, பணம், தானம், யாகம், தெய்வ தரிசனம், தீர்த்த யாத்திரை, ஆஷார அனுஷ்டானங்கள், முனிவர்கள், யானை குதிரை போன்ற வாகனங்கள், ராஜதந்திரம், ராஜ பதவி, அரச சேவை, அதிகார பொறுப்பு, ஞாபக சக்தி, தங்கம், தங்க நகை வியாபாரம், ஆன்மீக பணிகள், அறநிலைத்துறை, நிதித்துறை, நீதித்துறை, தேன், கடலை, சீரகம், மூளை, வயிறு, உடல் தசை, வெல்லம், இனிப்புச்சுவை, புஷ்பராகம். அடுத்து சுக்கிரனின் பொதுத்தன்மைகள் என்கிற காரகத்துவங்கள். மனைவி, வாகனம், ஆடை ஆபரணங்கள், அலங்காரம், வாசனை பொருள், உணவு விடுதி, கண்ணாடி, பூ, இசைக்கருவிகள், கேளிக்கைகள், சங்கீதம், நடனம், கவிதை, கதை, காவியம், இசைப்பாடல், சித்திரம், சிற்பம், அழகு, புதுமை, நவரத்தனங்கள், அரசபோக வாழ்க்கை, ஜால வித்தை, அதிநவீன வசதிகள், வீடு, சட்டென்று உணர்ச்சி வசப்படுதல், காம இச்சை, பெண்களை கொண்டு செயல்படும் தொழில்கள், பெண்களுக்காக செய்யப்படும் தொழில்கள், அலட்சியம், விளையாட்டு மனப்போக்கு, கட்டில், மெத்தை, வெண்சாமரம், தாசிகள் தொடர்பு, அநேகம் பெண்களுடன் உறவு கொள்ளுதல், பெண்களால் லாபம், பணிப்பெண்கள், லட்சுமி கடாட்சம், வெள்ளி, ஈயம், வெண்மை நிறம், ஆங்கிலம் முதலிய மேலை நாட்டு மொழிகள், மொச்சை, கப்பல் வணிகம், பெண்வழி நோய்கள், இந்திரியம், வசந்த காலம், வைரம். அடுத்தது சனியின் பொதுத்தன்மைகள் என்கிற காரகத்துவங்கள். ஆயுள், அடிமை வாழ்வு, சாத்தான், அடிமை தொழில், களவு போதல், கூலி தொழிலாளர்கள், சிறைப்படுதல், வீண் விவாதங்கள், சித்த சுபாதானம் இழத்தல், ஊனமுற்ற பெண்ணுடன் உறவு கொள்ளுதல், எண்ணெய், எருமை, கிழிந்த ஆடை, மது குடித்தல், போதை வஸ்துக்களை உபயோகித்தல், கஞ்சத்தனம், விஷம புத்தி, கள்ளத்தனம், ஊரூராய் திரிதல், ஞாபக மறதி, சோம்பல், தூக்கம், கெட்ட பெயர், ஊனமடைதல், நரம்பு தளர்ச்சி, பழிவாங்கும் குணம், அரச தண்டனை, அலி, கடுகு, உளுந்து, எள்ளு, தீயோர் சேர்க்கை, விரக்தி உணர்வு, துன்ப துயரங்கள், வீண் கவலைகள், சூதாட்டம், வாதரோகம், மரணம், கல், மண், மரம், இழிந்தோர் தொடர்பு, அந்நிய பாஷை, அந்நிய சம்பந்தம், இரும்பு, கருப்பு வண்ணம், நீலக்கல்.
அடுத்தது ராகுவின் பொதுத்தன்மைகள் என்கிற காரகத்துவங்கள். பைத்தியம், விஷத்தால் மரணம், வறுமை, அங்கவீனம், சிறைப்படல், கிருகிருப்பு, மயக்கம், பேய் பிசாசுகள், பில்லி சூனியங்கள், புண்ணியநதி ஸ்நானம், பித்த நோய், குஷ்டவியாதி, க்ஷயரோகம், விதவையோடு சம்போகம் செய்தல், மற்றவர்களை கெடுத்தல், தலைமறைவு வாழ்க்கை, கீழ்த்தரமான தொழில்கள், அரசாங்க விரோதமான நடவடிக்கைகளில் ஈடுபடல், சட்டத்திற்கு புறம்பான காரியங்களை செய்தல், ஏமாற்று வித்தைகள், மாயாஜால வித்தைகள், தந்தை வழி பாட்டன் பாட்டிகள், குல விரோத குடும்ப விரோத போக்கு, குடும்பத்தை விட்டு பிரிந்திருத்தல், எதிர்பாராத நிகழ்வு, திடீர் அதிர்ஷ்டம், துஷ்ட பிராணிகளால் தொந்தரவு, அந்நிய பாஷை, வழக்கு, வேடம் புனைதல், சேவகம் செய்தல், பெண் போகம், பிளவை நோய், குன்ம நோய், குடல் சம்பந்தமானது, வலிப்பு நோய், உளுந்து, கோமேதகக்கல். அடுத்து கேதுவின் பொதுத்தன்மைகள்: மோட்சம், தாய் வழி பாட்டன் பாட்டி, கபட எண்ணம், தேசாந்தர போதல், கணபதி உபாசனை, ஞானம், மாந்திரீகம், கொலை செய்யும் சிந்தனை, உலகியல் வாழ்வில் விரக்தி அடைதல், பற்று பாசங்களை துரத்தல், வைத்தியம், விபச்சாரம், ரசாயன தொடர்பான தொழில்கள், பில்லி சூனியங்கள், நெருப்பினால் கண்டம், மனபலவீனம், தற்கொலை, குஷ்டம், பைத்தியம், விஷ சம்பந்தமான தொல்லைகள், மகான்கள், ஞானிகள் போன்றோரின் தரிசனம், தொடர்பு, புனித ஸ்தல யாத்திரை, ஆணவம், சிறைப்பட நேர்தல், புத்திர குறைவு, உடல் பலவீனம், அந்நிய பாஷை, பழிவாங்கும் இயல்பு, ஏமாற்று வேலைகள், துர்தேவதை உபாசனை, வயிற்று வலி, பாவகாரியங்கள், வைடூரியக்கல். இது 9 கிரகங்களுடைய பொது தன்மைகள், காரகத்துவங்கள். இந்த கிரகங்கள் எந்த வீட்டில் இருந்தால் இந்த உயிர் விதிகளை எப்படி செயல்படுத்தும் என்பதுதான் இந்த கிரகங்களுடைய அடிப்படை தன்மைகள். இன்றைக்கு நான் உங்களிடத்தில் இந்த 9 கிரகங்களின் தன்மைகளை உங்களிடத்திலே பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அடுத்தது நாளை ஜோதிடத்தின், பாரம்பரிய ஜோதிடத்தின் உயிர் விதிகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கின்றேன். அந்த உயிர் விதிகளை இந்த கிரகங்களை வைத்து பொருத்தி நாம் பலனெடுக்கலாம். ஒரு ஜாதகத்தை நாம் கணிக்கிற போது அந்த உயிர் விதிகளையும் இந்த கிரகம் எங்கே இருக்கிறது, எந்த வீட்டிலே இருக்கிறது என்று பொருத்தி நாம் பலன் சொல்ல முடியும். ஆகவே இன்றைக்கு இந்த 9 கிரகங்களுடைய தன்மைகளுடன் உங்களிடத்திலே விடைபெறுகிறேன். நாளை ஜோதிடத்தின் உயிர் விதிகளோடு உங்களை சந்திக்கிறேன், உங்களோடு கலந்துரையாடுகிறேன்.